தமிழக கேரள எல்லைப் பகுதியில் உள்ள நெல்லியம்பதி குடியிருப்பு பகுதியில் கம்பீரமாக உலா வந்த சில்லிக்கொம்பன் காட்டு யானை, அப்பகுதி மக்கள் அச்சம். தமிழகத்தில் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள அண்டை மாநிலமான கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் நெல்லியம்பதி உள்ளது. இந்த பகுதி வனப்பகுதியை ஒட்டியுள்ளது. இந்நிலையில் இன்று வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய சில்லிக்கொம்பன் என்று அழைக்கக்கூடிய ஒற்றை காட்டு யானை நெல்லியம்பதி குடியிருப்பு பகுதியில் உலா வந்துள்ளது. அப்போது அப்பகுதியில் வந்த சில்லிக்கொம்பன் யானையை அப்பகுதியில் வசிக்கும் ஒருவர் தனது செல்போனில் படம் பிடித்து இணையதளத்தில் வெளியிட்டார். சில்லிக்கொம்பன் யானை குடியிருப்பு மத்தியில் கம்பீரமாக நடந்து வரும் இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் viral ஆக பரவி வருகிறது. இந்த சில்லிக்கொம்பன் யானை கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகம் ஆழியார் வால்பாறை சாலையில் சுற்றித் திரிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இடம்பெயர்ந்து கேரள மாநிலம் நெல்லியம்பதி பகுதியில் சுற்றி வருகிறது.
Garuda Voice.